Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம ஊர்லலாம் climate அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. எப்போ மழை வரும், எப்போ வெயில் அடிக்கும் எதுவுமே தெரியல. ஆனால் climate மட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சரி, நம்ம vlog போகலாமா? இதுதான் என்னோடய புது fridge. என்னடா இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே இப்படி தான் இருக்கும். ஃப்ரிட்ஜை எப்போ clean பண்ணி வைக்கிறோமோ அதுலேருந்து ஒரு 2 நாள் நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் எப்போவுமே 2 வீக்ஸ்க்கு ஒரு டைம் ஃப்ரிட்ஜை clean பண்ணிடுவேன். இந்த டைம் வந்து ஒரு 1 மந்த் பக்கமாகவே ஆயிடுச்சு. ஏன்னா மழை வந்துகிட்டே இருந்தது. மழையில் கண்டெய்னர்ஸ்லாம் clean பண்ணி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் clean பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா மழை விட்டப்பாடு இல்லை. அதனால இன்றைக்கி கண்டிப்பாக clean பண்ணி ஆயிடணுன்ட்டு ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லா திங்ஸையுமே எடுத்து வெளியே வச்சுட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ரேக்லாம் வெளியே எடுத்து clean பண்ணுறேன். ஏன்னா ஒரு 3 months ஆகுது நான் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சு. என்னோடய வீடு கிரகப்பிரவேசத்தப்ப அப்பா வந்து கிஃப்ட் பண்ணது இந்த ஃப்ரிட்ஜு. ஒரு 2 டைம்ஸ் வந்து நான் அப்படியே clean பண்ணி விட்டேன். ஏன்னா நீட்டாக தான் இருந்தது. இப்போ தான் வந்து நான் ஃபுல்லாக அந்த ரேக்லாம் வெளியே எடுத்து ஃபுல்லாக டீப் clean பண்ண போகிறேன் ஃப்ரிட்ஜை. ஃப்ரிட்ஜில் இருக்க ரேக் எடுக்கும் போதெல்லாம் நான் பயந்துக்கிட்டே தான் எடுத்தேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நாம் ரிமூவ் பண்ணுறோம், ரொம்ப டைட்டாக இருந்தது. அதனால உடஞ்சிருமோ என்னவோன்னு பயந்துக்கிட்டே எடுத்தேன். எப்படியோ நல்லபடியாக எடுத்து முடிச்சிட்டேன். இது வந்து கீழே வாஷ் பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப நேரம் நின்றுட்டு என்னால் வாஷ் பண்ண முடியாதுன்ட்டு மேலே மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். மாடியில் கீழே உட்காந்து ஃப்ரீயாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதனால மாடிக்கு கொண்டு போய் அதில் கொஞ்சமாக தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டேன். ஏன்னா இது மாதிரி தண்ணி தெளித்து விட்டுட்டு நாம் வாஷ் பண்ண ஆரம்பித்தோம்னா ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். அதனால தான் நான் இதை வாஷ் பண்ணுறதுக்கு விம் லிக்விட்டோட ஒரு அரை எலுமிச்சம் பழத்தோட சாறு வந்து இதில் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அதோட வாஷ் பண்ணும்போது வந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா ரெஃப்ரெஷிங்காக சூப்பராக இருக்கும் அதோட வாசனை. அதனால தான் இப்போ வந்து இது மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு அதை ஃபுல்லாக clean பண்ணி எடுத்து வச்சிடுறேன். எங்களோட வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பாக தான் இருக்கும். அதனால் காற்று வந்து பயங்கரமாக இருக்கும். மேலே மாடிக்கு வந்தால் உள்ள வீட்லேயுமே விண்டோலாம் ஓப்பன் பண்ணி விட்டால் சூப்பராக காற்று வரும். மேலே அதுக்கு மேலே பயங்கரமாக காற்று வரும். இப்போ ஃப்ரிட்ஜோட ரேக்ஸ் எல்லாமே ஃபுல்லாக clean பண்ணிட்டேன். இது வந்து இங்கே ஒரு கயிறு கட்டல் வச்சுருக்கோம், அது மேலே வந்து வச்சுட்டேன். ஏன்னா இது ஃபுல்லாக கிளாஸாக இருக்கிறதுனால பயமாக இருக்குது கீழே வைக்கிறதுக்கு. அதனால மேலே வச்சுட்டா அது ஈஸியாகவும் ட்ரை ஆயிரும். அதனால மேலேயே ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. மோடமாக இருக்குது, அதனால சீக்கிரம் ட்ரை ஆகுமா என்னன்னு தெரியலை. பார்ப்போம், சீக்கிரம் ட்ரை ஆயிடணும். அப்புறமா நான் கீழே போயிட்டேன். ஏன்னா இன்னும் fridge clean பண்ணணும், அப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கு, அதை சீக்கிரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். அதுக்காக தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு நான் ஃப்ரிட்ஜு வந்து clean பண்ணுறேன்.
இந்த கேரட் பார்த்திங்கன்னா ஒரு 3 வீக்ஸ்க்கு முன்னாடி வாங்கினது. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இன்னமும் இருந்தது. நான் வந்து முன்னாடி சாம்சங்லேயே வந்து பேசிக் மாடல் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் fridge. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் நான் ஸ்டோர் பண்ணுவேன் கேரட், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி அழுகுன மாதிரி இல்லை ஒரு மாதிரி வாடின மாதிரி ஆயிரும். ஆனால் இதில் நான் எப்படி வச்சேனோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அந்த கேரட். பீன்ஸ் மட்டும்தான் லைட்டாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த பூலாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வாங்கினது, இதுவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. நான் பாக்ஸ்குள்ளெல்லாம் எதுவுமே போட்டு வைக்கல, வாங்கிட்டு வந்த கவரில் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போது fridge clean பண்ணுறதுக்கு வார்ம் வாட்டர் தான் வைக்க போகிறேன். ஹாட் வாட்டர் இல்லை, வார்ம் வாட்டர். நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு அந்த சூடு இருந்தால் போதும். இதில் வந்து ஒரு லெமன் நான் ஃபுல்லாக வந்து பிழிஞ்சு விட்டுட்டேன். இப்படி நம்ம சுடு தண்ணியில் லெமனை பிழிஞ்சு விட்டு fridge clean பண்ணும்போது ஃப்ரிட்ஜில் ஒரு மாதிரி அந்த ஸ்மெல்லெல்லாம் வரும்ல, அதெல்லாம் எதுவுமே வராது. நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் fridge. அப்புறம் fridge clean பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் லெமனை கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், எந்த டர்ட்டி ஸ்மெல்லுமே வராது. இப்போ இந்த வார்ம் வாட்டரில் நல்லா அந்த கிளாத்தை டிப் பண்ணிவிட்டு நான் fridge வந்து இப்போ clean பண்ண போகிறேன். ரேக்ஸ்லாம் ஏற்கனவே எடுத்து நம்ம clean பண்ணி வச்சிட்டோம் இல்லையா, அதனால் இப்போ clean பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அவ்வளோக்கு ஃப்ரிட்ஜிலலாம் வந்து டஸ்ட்டு அழுக்கு எதுவுமே இல்லை. அந்த ரேக்ஸில் மட்டும்தான் நாம் அந்த வெஜ்ஜீஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால கொஞ்சம் டர்ட்டியாக இருந்தது. மற்றபடி ஃப்ரிட்ஜில் அவ்வளோக்கு எதுவும் அழுக்கு இல்லை. அதனால clean பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. நான் இன்ன வரைக்குமே கீழே மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், இன்னும் மேலே வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கல. இந்த ஹேண்டில் நம்ம இழுக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்தது, அதனால அதையும் நல்லா தேய்ச்சிட்டு சுத்தமாக clean பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜோட மேலேயும் அப்படி தான், நான் இந்த ஹாட் வாட்டர் வச்சே தான் மேலேயும் clean பண்ணி விட்டேன். சூப்பராக clean ஆயிடுச்சு, பளிச்சுன்னு இருந்தது, நல்லா வாசமாகவும் இருந்தது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஃப்ரீசர் நான் இன்னும் யூஸ் பண்ணவே இல்லை. fridge use பண்ண ஆரம்பித்தப்போ ஒரு 3 நாள் என்னவோ ஆனில் இருந்தது. அதுக்கப்புறமா நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். கீழே fridge மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன், ஃப்ரீசரை யூஸ் பண்ணல. அதனால அவ்வளோக்கு எதுவுமே டஸ்ட்டெல்லாம் ஆகலை, அப்படியே க்ளீனாகவே இருந்தது. அதனால் அதை நான் clean பண்ணல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெஜ்ஜி ஸ்டோர் பண்ணுறதுக்காக வாங்கினது. இது நான் வாங்கி ஒரு 8 months இருக்கும், யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கிறேன். இதையுமே 1 ஹவருக்கு முன்னாடி நல்லா clean பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிஞ்சுது. இப்போ இருக்கிற வெஜ்ஜீஸை மட்டும் எடுத்து கரெக்டாக ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டா முடிஞ்சது வேலை.
எங்கள் ஊர்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல் தாரமங்கலம். அங்கே வந்து வீக்லி 7 டேஸுமே மார்க்கெட் இருக்கும். எப்போ போனாலும் vegetables வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், வாங்கிக்கலாம். இன்றைக்கி காலையிலேயே அவர் நேரமாக மார்க்கெட் போயிட்டு வந்துட்டார். அங்கே தான் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். நான் fridge clean பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த வெஜ்ஜஸ்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 1 வீக்கு தாராளமாக கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்பப்போ இட்லி தோசை அதுக்கு சட்னி சாம்பார் அப்படின்னு செஞ்சுக்கிறதுனால எனக்கு 1 வீக்குக்கு இது கரெக்டாக இருக்கும். இன்னும் தக்காளி மட்டும்தான் வாங்கலை, ஏன்னா அது பக்கத்தில் வந்து காட்டிலேயே இருக்குது. அதனால அங்கே போய் நேராகவே வாங்கிப்போம். அதனால கடையில் வந்து தக்காளி வாங்கலை. கேரட் பீன்ஸ் இதெல்லாம் வைக்கும்போது நான் டிஷ்யூ யூஸ் பண்ணல, ஏன்னா அதை நான் முன்னாடியே ஸ்டோர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே நல்லா இருந்தது. அதனால அதுக்கு டிஷ்யூ யூஸ் பண்ணல. இப்போ இந்த கொத்தமல்லி புதினா இதுக்கு மட்டும் டிஷ்யூ யூஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இதுவும் வந்து நான் ஃபுல்லாக வந்து எடுக்கல, இலையெல்லாம் பறித்து வைக்கல. அப்படியே அந்த வேரோட அந்த தண்டு பாதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணிட்டேன். அப்புறம் க்ரீன் சில்லி இதுக்கும் வந்து டிஷ்யூ போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்படி ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் ஒரு 2 வீக்ஸ்க்கு எனக்கு அப்படியே இருக்கும் க்ரீன் சில்லி, அது பழுக்கவே பழுக்காது. அதே மாதிரி புதினா கொத்தமல்லி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்படியே க்ரீன் சில்லியை ஸ்டோர் பண்ணும் போது அது மேலே இருக்க அந்த காம்பு பகுதியை ஃபுல்லாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிங்கன்னா சீக்கிரம் பழுக்காது, அப்படியே க்ரீனாகவே இருக்கும். இப்போ vegetables எல்லாமே வந்து அந்தந்த பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. இப்போ வந்து நாம் fridge வந்து ரெடி பண்ணிட்டோம்னா உள்ளே வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். நான் மோடமாக இருந்தது எப்படி ட்ரை ஆகும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு வெயில் அடிச்சுது, அதனால் ஃபுல்லாகவே நல்லா ட்ரையாக இருந்தது. நான் எடுத்துகிட்டு கீழே வந்தாச்சு. அந்த ரேக்ஸ்லாம் clean பண்ணும்போது எடுக்கிறது எப்படி பெரிய டாஸ்க்காக இருந்ததோ அதை விட பெரிய டாஸ்க்காக இருந்தது அதை அதில் வந்து ஃபிட் பண்ணி வைக்கிறது. ஏன்னா அதில் உள்ளே போகவே இல்லை, புதுசுன்றதுனால ரொம்ப டைட்டாகவே இருந்தது. எப்படியோ அதை ஃபுல்லாக கரெக்ட் பண்ணி நீட்டாக போட்டு முடிச்சிட்டேன், எந்த டேமேஜும் இல்லாமல். இப்போ fridge மறுபடியும் புது fridge மாதிரி மாறிடுச்சு. அந்த லெமன் போட்டு நாம் clean பண்ணதுனால fridge அவ்வளோ சூப்பராக வாசனையாக இருந்தது. அப்புறமா நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த அந்த வெஜ்ஜீஸ்லாம் எடுத்து fridge வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டேன். ஒரு 3 எக்கு தான் இருந்தது. அப்புறம் 2 நாட்டுக்கோழி முட்டை அது இருந்தது, அதையும் அதில் வச்சுட்டு அப்புறமா கொஞ்சமாக ஆரஞ்சு இருந்தது. இது வந்து சரி கவரில் போட்டு வைக்க வேணான்ட்டு அதையும் ஓரமாக வச்சுட்டேன். இப்போதைக்கு fridge வைக்க வேண்டிய பொருள் இதுதான். அப்புறம் ஒரு கட்டு கீரையும் பீட்ரூட்டும் மட்டும் எக்ஸஸாக இருந்தது. அது வந்து வெஜிடபிள் பேஸ்கெட்டில் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா அது உடனே யூஸ் பண்ணிடுவேன், அதனால அதை தனியாக கீழே போட்டு வச்சாச்சு. இப்போ fridge முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக நீட் பண்ணிட்டேன். இந்த கிளாத் பார்த்திங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது அழகாக இருந்தது. அந்த நம்ம சாரீலாம் அந்த டசல்ஸ் இருக்கும்ல அது மாதிரியே இருந்தது. சரி fridge மேலே போட்டால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 100 ருபீஸ்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஃப்ரிட்ஜோட டீட்டெயில்ஸ் பார்த்துடலாமா? இந்த fridge வந்து சாம்சங் பிராண்டோடது.
இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 301 லிட்டர். இது வந்து டிஜிட்டல் இன்வெர்ட்டர் டெக்னாலஜி. இன்வெர்ட்டருக்கும் கம்ப்ரெஷருக்கும் வந்து 20 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. 20 இயர்ஸ் வாரண்டின்றதுனால தான் நான் இந்த ஃப்ரிட்ஜையே செலக்ட் பண்ணேன். இதுக்கு வந்து 3 ஸ்டார் தான், 5 ஸ்டார் கிடையாது. மோஸ்ட்லி டபுள் டோருக்கு வந்து 3 ஸ்டார் தான் கொடுப்பாங்களாம், அதனால 3 ஸ்டார் தான் இருந்தது. இது வந்து ட்வின் கூலிங் ப்ளஸ்ஸு. இது வந்து சூப்பராக கூலிங்கை வந்து மெயின்டைன் பண்ணும். இது வந்து 5 in 1 converter. நம்ம வந்து ஃப்ரீசரை வந்து ஃப்ரிட்ஜாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தேவையில்லாத போது ஃப்ரீசரை வந்து ஆஃப் பண்ணியும் வச்சுக்கலாம். இதை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு கன்வெர்ட் பட்டனை வந்து ஒரு 3 செகண்ட் இப்படி ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்கன்னா போதும், இது வந்து கன்வெர்ட் ஆயிரும். நான் வச்சுருக்க அந்த 90 டிகிரியும் 3 டிகிரி செல்சியஸும் வந்து நார்மலாக மெயின்டைன் பண்ணுறது. இந்த சீசனுக்கு அது கரெக்டாக இருக்கும்னு நான் அதை வச்சுருக்கேன். வின்டர் சீசனில் கம்மியாகவும் சம்மரில் நம்ம ஹையாகவும் அதை மாற்றி வச்சுக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜோட ஹைட் பார்த்தீங்கன்னா 163.5 சென்டிமீட்டர். இது என்னை விடவே ரொம்பவே ஹைட்டாக இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜோட கார்னர்ஸில் வந்து வீல் வந்துடும். நம்ம சிங்கிளாகவே யார் ஹெல்ப்பும் இல்லாமல் இதை வந்து நகர்த்தி வச்சுக்கலாம். அது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அப்புறம் உள்ளுக்குள்ளே ஃப்ரிட்ஜில் வர அந்த ஷெல்ஃப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸு ஃபுல்லாக, அதை வந்து பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். நானே fridge clean பண்ணும் போது தான் பார்த்தேன், அதில் வந்து ஸ்க்ராச்சஸ்லாம் இருந்தது. சீக்கிரமாக நான் ஒரு மேட் வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணி இதுக்கு வாங்கணும். அதை ஒன்று மட்டும்தான் மிஸ் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக அதை வாங்கிடுவேன். மேட் போட்டு யூஸ் பண்ணால் ஸ்க்ராச்சஸ்லாம் விழாது. இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டோரை வந்து அவசரத்தில் லாக் பண்ண மாதிரி சும்மா தள்ளி விட்டு போயிடுவோம். அது அப்படியே ஒவ்வொன்றும் லாக் ஆகாமல் நிற்கும். இதில் வந்து அது மாதிரி லாக் ஆகாமல் நின்னா வந்து ஒரு அலாரம் மாதிரி சவுண்டு கேட்கும். அதை வச்சு நம்ம வந்து டோர் லாக் ஆகலைன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து லாக் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜோட கரண்ட் ரேட் இப்போ பார்த்தீங்கன்னா 32,490 ருபீஸ் வருது. நான் வந்து ஆஃபர்ஸ்லாம் அப்ளை பண்ணி ஒரு 28,900 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தோம். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கியிருந்தோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா எங்களோட பழைய வீடு. இது வந்து நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வச்ச மிளகா செடி இவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த ஸ்டெப்ஸில் தான் ஒரு 8 வருஷமாக என்னோடய ஃபேவரட் பிளேஸ் வந்து இந்த ஸ்டெப்ஸ் தான். இவர் வந்து என்னோடய டாகு. ஏன் இப்படி சவுண்டு விடுறான்னா, நான் வந்து ஒரு 2 வாரமாக இங்கே வரல, அதனால ஏன் வரல அப்படின்ற மாதிரி கேட்குறான். மனுஷங்களை விட இந்த டாகு கேட் இதெல்லாம் நம்ம மேலே ரொம்பவே பாசமாக இருக்கும். இவனை வந்து பிக்கப் பண்ணிட்டு போகிறதுக்காக தான் வந்தோம். இவன் வந்து வேன்லேருந்து இறங்கி இங்கேயே இருந்துப்பான். அப்புறம் அவங்க அப்பா வந்து கூட்டிகிட்டு வருவார். அன்றைக்கி நானும் வந்திருந்தேன். இது வந்து கீழே நான் காடு காமிச்சேன் இல்லையா, அதில் வந்து தட்டைக்காய் இருக்கும். இப்போ தான் அது வந்து சீசன், அதனால அது பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. சரி லேட் நைட் ஆயிடுச்சு, இல்லைன்னா நான் இங்கேயே செஞ்சு கொடுக்கட்டுமான்னு கேட்டாங்க. இப்படி கேட்கும்போது நம்ம வேணான்னு சொல்ல முடியுமா? எனக்கு இந்த சாப்பிட்ற விஷயத்தில் மட்டும் யாராவது செஞ்சு கொடுத்தாங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த காஃபி, டீ, சமையல் இதெல்லாம் யாராவது செஞ்சு கொடுத்து நான் சாப்பிட்ணும், அதுதான் எனக்கு எப்போவுமே தோணிகிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து காலையில் சமைச்ச சாதமே இருக்குன்றதுனால உனக்கு ஏதாவது சூடாக செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவை தான் செஞ்சிட்டு இருந்தாங்க.
அவங்க தண்ணி வந்து அதிகமாக வைப்பாங்க. மற்றவங்க செய்கிறது வந்து கொஞ்சம் ட்ரையாக செய்வாங்க, வேறு வேறு மாதிரி செய்வாங்க. இவங்க வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சு கொஞ்சம் லிக்விட் டைப்பில் செய்வாங்க. அந்த ரவை சூப்பராக இருக்கும். இது மாதிரி தான் இருக்கும். அவங்க செஞ்ச இந்த தட்டைப்பயிர் குழம்புக்கும் ரவைக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்தது அன்றைக்கி நைட்டு. நானும் அம்மாவும் சேர்ந்து சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. அன்றைக்கி நைட்டு தான் நல்லா கதை பேசிக்கிட்டு சேர்ந்து சாப்பிட்டோம். அப்புறமா ஒரு 9 மணி இருக்கும், வீட்டுக்கு நானும் கிளம்பிட்டேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.